வணக்கம் மக்களே, நான் kaveri meenavan. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வளத்தொழிலோட தூண்டி தூண்டி ப பயன்படுத்தி நம்ம எப்படி மீன் பிடிச்சி என்னென்ன தூண்டில மீன் பிடிக்கிறாங்கன்னு இப்போ அந்த ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எந்தெந்த தூண்டியை வச்சு என்னென்ன மீன் பிடிப்பாங்க அந்த ஒரு இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க மக்களே, இப்போ நம்ம மொ- முதல்ல வந்து நம்ம வந்து சூரிய மீன் பிடிக்கிறத அந்த ஒரு தூண்டி கட்டையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்க, இது வந்து ஒரு ஈயத்தால் ஆனது மக்களே. ஈயத்தால் ஆனது வந்து ஒரு கலர் விதவிதமாக நிறைய பொருளில் வந்து இதே மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு ஈயத்தால் ஆனது. இந்த இதோட வெயிட் வந்து கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இதை பாருங்க மக்களே, இது வந்து நாங்கள் வந்து இன்ஜினில் வந்து குண்டை வந்து தூக்கி போட்டு இதை வந்து நாங்கள் வந்து இன்ஜினில் நாங்கள் இழுத்து போவோம். அதில் வந்து சூரிய மீன் பிடிக்கிற தூண்டில் மக்களே. இது இது பாருங்க, சூரிய மீன் பிடிக்கிறது. இது கொஞ்சம் வந்து ஈயத்தாலானது வெயிட்டாக தான் இருக்கும். இது வந்து இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, வஞ்சிர மீன் பிடிக்கிறதா நம்மளை இப்போ பார்க்க போகிறோம். வஞ்சிர மீன் பிடிக்கிறதுல வந்து நம்ம வந்து இந்த தூண்டி கட்டை தான் நல்லா வஞ்சிர மீன் நல்லா பிடிக்கும். இது வந்து மிதப்பு கட்டைன்னு சொல்லுவோம். இது வந்து லேசாக தான் இருக்கும். பாருங்க, தெரியுதா? காற்று போல தான் இருக்கும் இந்த தூண்டி கட்டை. இதுல வந்து இந்த இதுல வந்து அணைச்சி நாங்கள் வந்து இதில் வந்து ஓடு கவுருன்னு சொல்லுவோம். அதில் தான் நாங்கள் இழுத்துட்டு போவோம். நாங்கள் அந்த ஒரு இது நாங்கள் இப்போ கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நம்ம மீன் பிடிக்கிற வீடியோ நம்ம போடுவோம். மறக்காம நம்ம YouTube channel kaveri meenavan YouTube சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்ன ஒரு subscribe பண்ணிக்கோங்க. ஆ நமக்கு இது வந்து நாங்கள் வந்து ஷார்க்குன்னு சொல்லுவோம். அது பாருங்க, இந்த முள்ளுல தான் நமக்கு மீன் மாட்டோம். இதுலேயும் மாட்டோம், இதுலேயும் மாட்டோம். இதுலேயே வந்து இன்னொரு தூண்டியை வந்து நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இதுல வந்து வந்து வெயிட்டு கட்ட மக்களே. இது பாருங்க எப்படி எந்த அளவுக்கு அழகா இருக்குது. இது வந்து ஷார்க் மாதிரியே இருக்கு பாருங்க, வரி வரியா ரோஸ் கலர் கட்டை. கலருக்கு ரொம்ப எந்த அளவுக்கு பளிச்சு பளிச்சுன்னு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து மீன் நல்லா அடிக்கும் மக்களே. இது பாருங்க, இது வந்து தூண்டி வந்து ரெண்டு தூண்டி வந்து இதுலயே வ- வந்திருக்கும். இது வந்து வெயிட்டா ஈயத்தான இது வந்து இரநூத்தம்பது கிராம், இதுவும் இரநூத்தம்பது கிராம் இருக்கும் மக்களே. இந்த தூண்டி என்னன்னா வந்து இது வந்து நம்மளே சேர்த்து இரும்பு கம்பியால வந்து நம்ம கட்டி வச்சிருக்கோம். இது வந்து இந்த தூண்டில மீன் தட்டிட்டு போனாலும் இதுல மாட்டுறதுக்கு தான் இந்த நம்ம இந்த தூண்டி செட் பண்ணி வச்சிருக்கோம். இதை பாருங்க, இந்த தூண்டி வந்து இது தட்டிட்டு போனாலும் இதால இந்த தூண்டில வந்து இது மாட்டிக்கும். இதை பாருங்க, இந்த தூண்டில பார்க்க ரொம்ப அழகா பொம்மை, விளையாட்டு பொம்மை மாரி இருக்கும். இது வந்து மீன் வந்து இதெல்லாம் வஞ்சர மீன் பிடிக்கிறதுக்கு நல்ல கட்டம் இது. இதை வந்து இதே மாதிரி உங்க ஏரியாவில் வந்து இதே மாதிரி ஃபிஷிங் பண்ணணும்னா நீங்க வந்து இந்த கட்டையை வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. மீன் வந்து சூப்பரா மீன் பிடிக்கலாம். இப்போ நம்ம இதுலயே வந்து மிதப்பால் ஆன அந்த ஒரு கட்டை இப்போ நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு பாருங்க, இது வந்து ப- சத்தம் கேக்குதா? இது வந்து மிதப்பால் ஆனது. இது வந்து இருக்கிறதுல பெருசு பெருசா இருக்கு மக்களே பொம்மை. இந்த பொம்மை அடுத்து இது எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பொம்மை மக்களே, கலகலன்னு சத்தம் கேட்டு பாருங்க. இது வந்து லேசாக வெயிட்டே இருக்காது, காற்று போல இருக்கும். ஆனால் இது வந்து கடலில் போட்டு இழுத்துட்டு வரவங்க அதிக வெயிட்டில் வரும். வெயிட்டில் வரும். இதில் வந்து மீன் கொஞ்சம் நல்லா அடிக்கும் மக்களே. இதில் வந்து நாங்கள் வந்து தூண்டி மாட்டாமையே வச்சுருக்கோம். நாங்கள் கடலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது இதை வந்து நாங்கள் தூண்டி மாட்டிப்போம். அந்த அதேமாரி நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா கனவா பிடிக்கிறதுன்னு தான் மக்களே வரும். நீங்கள் கனவா வலையில பிடிச்சி பார்த்துருப்பீங்க, வேற மாடல்லலாம் கனவா பிடிப்பாங்க. இது வந்து கனவா பிடிக்கிற தூண்டி மக்களே. இது பாருங்க, இது வந்து ஒரு விண்ண வண்ண வண்ண கலர்ல நல்லா அழகழகா இருக்கும். இந்த முள்ளை பாருங்க மக்களே, எல்லா முள்ளோட இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இங்க பாருங்க, இந்த பாய் பக்கம் தான் மக்களே வந்து கனவா இப்படி மாட்டி நாங்கள் வந்து இதுல வந்து கனவா பிடிப்போம். இது வந்து நாற்பது கிராம் மட்டும் தான் மக்களே. இது வந்து இரநூத்தம்பது கிராம், இது வந்து இரநூறு கிராம், நூற்றம்பது கிராம் அப்படி உள்ள ஒரு கட்டை. இது வந்து வெறும் நாற்பது கிராம் தான் மக்களே. இதை வந்து நாங்கள் வந்து கனவா கட்டிக்கு வந்து ஆங்கர்னு சொல்கிற நங்கூரம் வச்சு வந்து இதை வந்து நாங்கள் வந்து ஆட்டுவோம். ஈய குண்டு போட்டு நாங்கள் இதை வச்சு இதை வச்சு இது வந்து இந்த தூண்டி வந்து ஆட்டுவோம். இதில் வந்து கனவா பிடிக்கிற கட்டை மக்களே. இதை பாருங்க, இதில் வந்து ஈய குண்டு இதை வச்சிருக்கோம் பாருங்க மக்களே. இது வந்து நாற்பது கிராம்னு போட்டிருக்கோம். இதை பாருங்க மக்களே, இது ஒரு அழகான. அதே மாதிரி தூண்டில் வந்து மாட்டினா கனவா தப்பிக்கவே தப்பிக்காது, அந்த அளவுக்கு இது ஒரு மாடலான தூண்டி மக்களே. இப்போ நம்ம அடுத்தது வந்து தூண்டிலே ஒரு மெயினான ஒரு பொருளை தான் மக்களே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தூண்டிலே ஒரு மெயினான பொருள் வந்து என்னன்னா இந்த ஒரு பால்ஸ் தான் மக்களே. இது வந்து நாங்கள் என்னத்துக்கு யூஸ் பண்ணோம்னா பண்ணுல வந்து அணைச்சி அணைக்கிறது தான் மக்களே இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதை அணைச்சி கொஞ்சம் விட விட தான் எங்களுக்கு பண்ணு வந்து கட்டானா வந்து இது வந்து இது எந்த அளவுக்கு அணைச்சி விடுறோமோ அதோட தான் பண்ணு கட்டாகும், எங்களுக்கு அதிக அளவு சேதம் ஆகாது. அதுக்காக தான் இந்த பால்ஸ் வந்து ஃபிஷர்மேனுங்களுக்கு இது எல்லாருக்கும் இது வந்து தெரியும். உங்களுக்கு வேணாலும் நம்ம கடையில் ஹோல்சேலில் வந்து கடையிலையும் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபிஷிங் தூண்டி போட்டு எங்கேயாச்சும் ஏரியில் பிடிச்சாலும் கடலில் பிடிச்சாலும் நீங்கள் இது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பண்ணு அதிக அளவில் நூல் வந்து வீணாக போகாது, அதிக அளவில் வீணாக ஆகாது. உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மீன் தூண்டி கிட்ட போடுறீங்களோ அந்த அளவுக்கு இது யூஸ் பண்ண நல்லா இருக்கும். அதேமாதிரி அடுத்தது இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இரும்பு கம்பி தான் மக்களே போகிறோம். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த கம்பியை வச்சு தான் நம்ம இந்த தூண்டிலாம் இந்த கம்பியை வச்சு தான் மக்களே அனுப்புவோம். இது வந்து நாங்கள் வந்து வஞ்சிர மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு நாலு முள்ளு நாலு தூண்டி அஞ்சு தூண்டியை வந்து இந்த கம்பியால் தான் மக்களே வந்து வச்சு அனுப்புவோம். இது வந்து நாங்கள் வந்து வஞ்சிர மீன் பிடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். வஞ்சிரம், கொடுவா, கடவுரால் இந்த மீன்கள்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இந்த இந்த முள்ளு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து நாங்கள் வந்து இருக்கிற பெரிய பெரிய மீன்லாம் இந்த இந்த இரும்பு கம்பியில தான் மக்களை வச்சு யூஸ் பண்ணி நாங்கள் இதை வச்சு மீன் பிடிப்போம்.
இந்த கம்பியில தான் நாங்கள் அதிக அளவில் வஞ்சிரம் பிடிக்க முடியும். பண்ணுல வந்து அது வந்து இப்போ வஞ்சிர மீன் வாய் வந்து அதிக அளவில் ஷார்ப்பாக இருக்கனால பட்டோன்னே அது வந்து பண்ணு கட் ஆகிடும். அதேமாரி இந்த பண்ணுல இந்த கம்பியில் வந்து இது பண்ணால் கம்பி வந்து கட்டாகவே ஆகாது. நீங்கள் வந்து கொடுவா மீன் பிடிக்கிற நீங்கள் வஞ்சிர மீன் பிடிக்கிறேன்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பிடிச்சி பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா தூண்டி முள் பார்க்க போகிறோம் மக்களே. வெறும் முள். இப்போ இது எத்தனை நம்பர் முள்ளுனா எட்டாம் நம்பர் முள். இப்போ நாங்கள் பாருங்கள், இதில் வந்து எத்தனை பாக்ஸில் பாக்ஸில் எத்தனை முள் இருக்குன்னா நூறு முள் இருக்கு மக்களே. இது வந்து நாங்கள் எட்டாம் நம்பர் முள். பாருங்கள், முள் எடுத்து காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு எந்த அளவில் அதிக அளவில் முள் இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் வந்து தூண்டி முள்ளுன்னு சொல்லுவோம். பாருங்க உங்களுக்கு முள் வந்து இது வந்து எட்டாம் நம்பர் முள். இது மாட்டுனா வந்து இதில் வந்து நாங்கள் என்னென்ன மீன் பிடிப்போம்னா கொடுவா மீன் பிடிப்போம். கொடுவா, செப்புளி, பாறை எல்லா மீனுமே நாங்கள் வந்து இந்த தூண்டி முள்ளில் பிடிப்போம். பாருங்க, இது வந்து நாங்கள் வந்து எட்டாம் நம்பர் முள்ளுன்னு சொல்லுவோம். இது வந்து நாங்கள் ஆழ்கடலில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இது ஆழ்கடலில் பிடிக்கிறதுக்கு, பாறை மீன் பிடிக்கிறதுக்குலாம் இது ரொம்ப யூஸ் ஆகிற மீன் தூண்டி மக்கள். இந்த இந்த கம்பியை வச்சு நாங்கள் வந்து இந்த எட்டாம் நம்பர் தூண்டி வச்சுலாம் வஞ்சிர மீன்லாம் பிடிப்போம் மக்களே. இந்த வஞ்சிர மீன் பிடிக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நம்ம போட நம்ம முயற்சி பண்ணுவோம். உங்கள் ஆதரவு இருக்க இருக்க தான் நம்ம அதிக அளவில் வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் kaveri meenavan subscribe பண்ணிவிட்டு ஒரு பெல் பண்ண, இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைய இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் தட்டி விட்டுருப்போங்க மக்களே. இப்போ நம்ம வந்து எட்டாம் நம்பர் தூண்டி பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து இப்போ நம்ம எத்தனை நம்பர் தூண்டி பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் நம்பர் தூண்டி மக்களே. ஒன்பதாம் நம்பர் தூண்டிலையும் சேர்த்தா நூறு முள்ளு தான் இருக்கும். இப்போ வாங்க, இப்போ நம்ம ஒன்பதாம் நம்பர் முள்ளில் வந்து எத்தனை தூண்டி இருக்குன்னு வாங்க பா காமிக்கிறோம் உங்களுக்கு. பாருங்க, ஒன்பதாம் நம்பர் தூண்டிலையும் இது மாதிரி பாருங்க, அதிக அளவு இதே மாதிரி நூறு முள்ளு தான் இருக்கும். இப்போ ஒன்பதாம் நம்பர் தூண்டின்னு சொல்ல சொல்ல நம்பர் குறைய குறைய முள் சைஸ் கொஞ்சம் சின்னதாகும் மக்களே. நம்பர் அதிகரிக்க அதிகரிக்க முள் கொஞ்சம் சின்னதாகும். நம்பர் குறைய குறைய எட்டு ஏழுல வர சொல்ல சொல்ல முள் சைஸ் வந்து அதிகம் பெருசாகும் மக்களே. பஸ்ஸில் முதல்ல பார்த்தது வந்து நம்ம வந்து எட்டாம் நம்பர் முள் பார்த்தோம். இந்த முள்ளுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க மக்களே. இதோட எட்டாம் நம்பர் முள் பெரிய முள், ஏழாம் ஒன்பதாம் நம்பர் முள் சின்ன முள் மக்களே. இது பாருங்க, இது வந்து எட்டாம் நம்பர் முள், இது வந்து ஒன்பதாம் நம்பர் முள் மக்களே. இது ரெண்டு முள்ளுமே வச்சு நாங்கள் கொடுவா மீன், பாறை மீன், செப்புளி, கொடுவா, வஞ்சிர மீன் எல்லா மீனுமே நாங்கள் பிடிப்போம். இந்த மாதிரி மீன் சூரிய மீனும் இதில் பிடிக்கும் மக்களே. இதேமாரி வீடியோ உங்களுக்கு போட வந்து மறக்காமல் kaveri meenavan subscribe பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண தான் நான் வீடியோ போட அதிக அளவில் வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் தட்டி விட்டுருப்போங்க. பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் kaveri meenavan subscribe பண்ணுங்க மக்களே. பாய்.